உங்கள் குடும்பங்களில் எத்தனை எதிரிகள் இருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை சகுனிகள் இருக்கிறார்கள்? கூடவே இருந்து குழிப்பறிக்கும் நண்பர்களோ உறவினர்களோ இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் என்றாவது நீங்கள் உணர்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? அப்படியானால் ஆண்டவரை நீங்கள் அந்த உணர்தல் வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவை உணர்ந்து கொள்ளுங்கள். அவர் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவர்தாம் கடவுள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். கடவுள் நம் குடும்பங்களை வழிநடத்துகிறார் என்பதை நீங்கள் நம்புங்கள். உங்கள் குடும்பங்களில் தடைகள் உடைக்கப்பட்டு முன்னேற்றுகிறார் இறைவனாகி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. கடவுளின் பிரசன்னம் உங்கள் குடும்பங்களில் இருக்கின்றது என்பதை உணருங்கள். மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றில் ஆண்டவரே அவர்களை வழிநடத்தி போவார் என்று அந்த இறைவார்த்தை கூறுகின்றது. உங்கள் வாழ்க்கையில் கடவுள் வழிகாட்டுதல்களை நம்புங்கள். ஆண்டவராகிய இயேசுவை நம்புங்கள். ஆண்டவர் இருக்கின்றார், உங்களோடு இருக்கின்றார், உங்களுக்கு எல்லாவற்றிலும் துணையாக பக்கபலமாக இருக்கின்றார். வரும் துன்பங்களிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார் என்பதை நம்புங்கள். நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவர் இருக்கின்றார், உங்களோடு இருக்கின்றார், என்றும் உங்களை வழிநடத்துவார், உங்கள் தடைகளை உடைத்தெறிவார். அவரை நம்புங்கள், விசுவசியுங்கள். ஜெபிப்போமா? இறைவா, இவர்களுக்கு நீதாமே வழிகாட்டுதலாக இருந்து அவர்களின் குடும்பங்களில் உள்ள எல்லா குழப்பங்களிலும் இருந்து இவர்களுக்கு விடுதலை தாரும். நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள உமது ஆவியின் பலனை இவர்களுக்கு நிரப்புவீராக. உமது அருளையும் கிருபையும் ஆசீரும் இவர்கள் குடும்பங்களிலும் இவர்கள் பிள்ளைகள் மேலும் இவர்கள் ஒவ்வொருவர் மேலும் நீங்கள் உம்முடைய ஆவியின் பலனை அனுப்புவீராக. இவர்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளக்கூடிய கிருபையை தாரும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவரும் இதை கேட்டு மகிழ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.